வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான current affairs, அதாவது ஜனவரி 31க்கான current affairs நியூஸ் பேப்பரில் வந்த current affairs கேள்வியாக எடுத்து வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நண்பர் ஒருத்தர் தினமும் ஒரு ஸ்கீம்ஸை பார்க்கலான்னு சொல்லியிருந்தார், கமெண்ட்டில் சொல்லியிருந்தார். அதனால் என்ன பண்ணுறோம், நம்மளால் முடிஞ்ச ஒரு ஸ்கீமை இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? current affairs கூடவே தினமும் ஓகேங்களா ஒரு ஒரு ஸ்கீம்ஸ் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கேள்வி என்னன்னு பாருங்கள். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப செயல்பாட்டு மாநாடு எங்கு நடைபெறுகிறது? இங்குன்னு இருக்கு, எங்கு நடைபெறுகிறது? இந்த செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப செயல்பாட்டு மாநாடு எங்கே நடக்க போகுதுன்னா பிரான்ஸில் நடக்க போகுது. வர பிப்ரவரி 10, 11 ஓகேங்களா, இந்த ரெண்டு டேட்டில் நடக்க போகுது. இதுக்கு பிரதமர் மோடி போகிறதா இருக்கார். ஓகேங்களா? அங்கே பிரான்ஸ் நாட்டு அதிபர் கூட ரஃபேல் விமானங்கள் வாங்க போகிறதுக்கான ஒப்பந்தத்தை பற்றியும் பேசுகிறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாநாடை பற்றி கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப செயல்பாட்டு மாநாடு எங்கே நடைபெற போகுதுன்னா பிரான்ஸ். ஓகேங்களா? பிரான்ஸோட தலைநகர் பாரிஸில் தான் நடக்க போகுது, பிப்ரவரி 10, 11. ஓகேங்களா? பிரதமர் மோடி போகிறாங்க. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, உத்தரகாண்ட் மாநிலத்தில் நடைபெற்று வரும் 38வது தேசிய விளையாட்டுப் போட்டியில் 10 மீட்டர் ஏர் ரைஃபிள் மகளிர் பிரிவில் தங்கம் வென்ற தமிழக பெண்மணி யார்? இந்தியாவுக்குள்ள நடந்துட்டுருக்கு, எங்கன்னா உத்தரகாண்டில். ஓகேங்களா? 38வது தேசிய விளையாட்டு போட்டியில் 10 மீட்டர் ரைஃபிள் மகளிர் பிரிவில் தங்கம் வென்ற தமிழக பெண்மணி யார்? ஆப்ஷன் பாருங்க, ஸ்ரீநிதி நடேசன், நர்மதா நிதின்குமார், இளவேனில் வாலறிவன், ஹிமாதாஸ். சரியான விடை எதுனா நர்மதா நிதின்குமார். ஓகேங்களா? 10 மீட்டர் ஏர் ரைஃபிள் பிரிவில் இவங்க தான் உமன்ஸில் வந்து கோல்டு வாங்கியிருக்காங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, நர்மதா நிதின்குமார். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, யாருடைய நினைவு தினம் தியாகிகள் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது? யாருடைய நினைவு தினம் பாருங்க, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், அப்துல் கலாம், அபுல் கலாம் ஆசாத், மகாத்மா காந்தி. ஆன்சர் என்னன்னா மகாத்மா காந்தி. ஜனவரி 30, நேற்றைய தினமான ஜனவரி 30 காந்தியோடைய நினைவு தினம். ஓகேங்களா? கோட்ஸோ அப்படின்றவர் காந்தியை கொலை செய்திருப்பார். அந்த தினம், அதாவது நினைவு தினம், மகாத்மா காந்தியோட நினைவு தினத்தை தான் தியாகிகள் தினமாக கொண்டாடிட்டு வராங்க. ஓகேங்களா? அடுத்ததாக உத்தரகாண்ட் மாநிலத்தில் நடைபெற்று வரும் ஓகேங்களா 38வது தேசிய விளையாட்டு, ஓகேங்களா 38வது நேஷ்னல் கேம்ஸ் நடந்துட்டுருக்கு. விளையாட்டில் நீச்சல் போட்டியில், ஓகேங்களா நீச்சல் போட்டியில் தங்கம் வென்ற தமிழக வீரர் யார்? இதுக்கு முன்னாடி ஏர் ரைஃபிளில் பார்த்தோம், இப்போ பாருங்கள் அது வீராங்கனை. ஓகேங்களா? இப்போ பார்க்குறது நீச்சலில் தங்கம் வென்ற வீரர் யார்? ஓகேங்களா? ஆப்ஷன் பாருங்கள். Option Penticton Rohit, Joshua Thomas, S Dhanush, Nithik Nadella. இதை ஆப்ஷன் பார்க்கும்போதே நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆப்ஷன் தமிழக வீரர்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஆன்சர் என்னவாக இருக்கும்? எஸ் தனுஷ்.
எதுக்கு ஆப்ஷனில் வேறு யாரோ பேர்லாம் வச்சுருக்கோமேன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இந்த 4 பேர். ஓகேங்களா? இந்த எஸ் தனுஷ்ன்றவர் என்ன பண்ணிருக்காருன்னா தமிழகத்திலேருந்து தமிழக வீரர் இவர் நீச்சல் பிரிவில், ஓகேங்களா, ஒற்றையர் பிரிவில் தங்கம் வாங்கியிருக்கார். ஓகேங்களா? இவர் மட்டும் தனியாக. அதுக்கு அடுத்தது இவங்க டீமாக சேர்ந்து இந்த 4 பேர் Benedictine Rohit, Joshua Thomas, S Dhanush, Nithik Nadella, இவங்க 4 பேருமா சேர்ந்து டீமாக சேர்ந்து நீச்சல் போட்டியில் பங்கு பெற்று வெள்ளி பதக்கமும் வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? மேக்ஸிமம் தனியாக சோலோவாக விளையாடினதை தான் எக்ஸாம்ஸில் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன ஞாபகம் வச்சுக்கோங்க, 38வது விளையாட்டு போட்டியில் நீச்சல் போட்டியில் தங்கம் வென்ற தமிழக வீரர் எஸ் தனுஷ். இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 4 பேரும் டீமாக விளையாடி வெள்ளி பதக்கமும் வாங்கியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக தவறான இணையை கண்டறிக. பாருங்க, தவறான இணையை கண்டறிக. ஆப்ஷன் ஏ இராணுவ தலைமை தளபதி, அவங்களோட பேர் உபேந்திர துவேதி. ஓகேங்களா? இதில் தவறான இணை எதுன்னு கண்டுபிடிக்கணும். கடற்படையோட தலைமை தளபதிக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா தினேஷ் கே திரிபாதி. விமானப்படையோட தலைமை தளபதி அமீர் பிரீத் சிங். ஓகேங்களா? ஆப்ஷன் டி எது தவறு எதுவும் இல்லை. ஓகேங்களா? இதில் எது சரியான விடைனா ஆப்ஷன் டி தான். ஓகேங்களா? இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மூணுமே சரியான விடை. இராணுவ தலைமை தளபதியோட பேர் உபேந்திர துவேதி, இராணுவ தலைமை தளபதி. ஓகேங்களா? அடுத்ததா கடற்படையோட தலைமை தளபதி பேர் தினேஷ் கே திரிபாதி. அடுத்ததா விமானப்படை தலைமை தளபதிக்கு பேர் அமீர் பிரீத் சிங். ஓகேங்களா? மூணுமே சரியான விடை தான். அப்போ தவறு ஏதும் இல்லை. தவறான இணையை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் தவறே ஏதும் இல்லை. ஓகேங்களா? அடுத்ததா ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற செவித்திறன் குறைபாடு உடையவர்களுக்கான ஓப்பன் டென்னிஸ் போட்டியில் ஆடையர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? இல்லை, ஆஸ்திரேலியா நடந்திருக்கு. இன்றைக்கி ஸ்போர்ட்ஸ் சார்ந்த தகவல்கள் தான் நிறைய இருக்குது நம்ம நியூஸ் பேப்பரில். ஓகேங்களா? நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இப்போ ஸ்போர்ட்ஸ் சார்ந்த கேள்விகளும் அதிகமாக கேட்குறாங்க. ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்த்துக்கோங்க. ஆஸ்திரேலியாவில் மெல்பர்னில் நடக்குது. ஓகேங்களா? இந்த கேமில் நடைபெற்ற செவித்திறன் குறைபாடு உடையவர்களுக்கான ஓப்பன் டென்னிஸ் போட்டியில் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யாருன்னா பிரித்வி சேகர், ரோஹித், எஸ் தனுஷ், ஜாஷ்வா. இந்த எஸ் தனுஷ் யாருன்னு பார்த்தோம், நீச்சல் வீரர் இவர். ஓகேங்களா? கொஷினில் ஓப்பன் டென்னிஸ் போட்டின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த கேள்விக்கு சரியான விடை யாருன்னா ஆப்ஷன் ஏ பிருத்வி சேகர். ஞாபகம் வச்சுக்கோங்க, செவி திறன் குறைபாடு உடையவர்களுக்கான ஓப்பன் டென்னிஸ் போட்டியில் ஏ பிருத்வி சேகர், இதுதான் சரியா, இவர் தான் சரியான விடை. அடுத்த உத்தரகாண்ட் மாநிலத்தில் நடைபெற்று வரும் 32வது தேசிய விளையாட்டு நீச்சல் போட்டியில் 38 தானே, எஸ், 38 32ன்னு தப்பாக டைப் பண்ணிட்டு இருக்காங்க. தேசிய விளையாட்டு நீச்சல் போட்டியில் வெள்ளி பதக்கம் வென்ற தமிழக வீராங்கனை யார்? பாருங்க, இதுக்கு முன்னாடி நீச்சல் போட்டியில் வீரரை பார்த்தோம், இப்போது வீராங்கனையை பார்க்க போகிறோம். பாருங்கள், ஸ்ரீநிதி நடேசன், நர்மதா நிதின்குமார், இளவேனில் வாலறிவன், இமாதாஸ். யாருன்னு பார்த்தோன்னா ஸ்ரீநிதி நடேசன். இதில் தெரிஞ்சிக்க வேண்டியது நீச்சலில் வெள்ளி பதக்கம் வாங்கின வீராங்கனை யாருன்னு பார்த்தோன்னா ஸ்ரீநிதி நடேசன். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக யார் இன்னொரு வீராங்கனை பார்த்தோம், அவங்க வந்து 10 மீட்டர் ஏர் ரைஃபிள். ஓகேங்களா? ஏர் ரைஃபிள் ஷூட்டிங்கில் வந்து இவங்க கோல்டு வாங்கியிருக்காங்க. யாருன்னா நர்மதா நிதின்குமார். அடுத்ததாக நீச்சல் போட்டியில் ஒற்றையர் பிரிவில் தங்கம் வென்றது எஸ் தனுஷ். ஓகேங்களா? இந்த 4 பேர் சேர்ந்து வெள்ளி பதக்கம் டீமாக விளையாடி வெள்ளி பதக்கமாக வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? இது கொஞ்சம் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கோங்க. நான் பிடிஎஃபை நம்ம டெலிகிராம் சேனலில் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? அடுத்ததாக இன்னொரு முக்கியமான ஒரு டீட்டெயிலை வந்து மிஸ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? நேற்றுக்கு நம்ம பார்த்துருந்தோம் அஞ்சல் தலை மாநாடு. ஓகேங்களா? அஞ்சல் தலை மாநாடு ஒன்று சென்னையில் நடக்கிறதா பார்த்தோம். ஓகேங்களா? சென்னையில் நடந்துட்டு இருக்கிறதா பார்த்தோம். அந்த மாநாட்டில் இன்னைக்கு, ஓகேங்களா, இன்னைக்கு ஒரு சிறப்பான அஞ்சல் தலை உரை, அஞ்சல் உரை, ஓகேங்களா, அஞ்சல் தலையில் அஞ்சல் உரை போஸ்ட் கவர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த கவரில் ஈரோட்டில் இருக்க வெள்ளோடு பறவைகள் சரணாலயம், ஈரோட்டில் இருக்க வெள்ளோடு பறவைகள் சரணாலயம், இந்த சரணாலயத்தை பற்றின டீட்டெயில்ஸும் படங்களும், ஓகேங்களா, ஃபோட்டோஸும் பிரிண்ட் பண்ண அஞ்சல் உரையை இன்றைக்கி வெளியிட்டாங்க. ஓகேங்களா? கொஷின் எப்படி கேட்கலான்னா, அஞ்சல் தலை சிறப்பு மாநாட்டில் எந்த பறவைகள் சரணாலயத்தின் படங்களும் தகவல்களும் இடம்பெற்றன அப்படின்னு கேட்குறதா இருந்தால் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? எந்த பறவைகள் சரணாலயம்னா ஈரோடு வெள்ளோடு பறவைகள் சரணாலயம். ஓகேங்களா? அஞ்சல் உரையை வந்து வெளியிட்டாங்க. ஓகேங்களா? அடுத்ததாக நண்பர் ஒருத்தர் கமெண்ட்டில் ஒரு டெய்லி ஒரு ஸ்கீம்ஸ் பார்க்கலான்னு சொல்லியிருந்தார். அதனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்கீம்ஸ் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமை பெண் திட்டம். ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாச்சும் சஜஷன் இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளால் பண்ண முடிகிற விஷயமா இருந்தால் கண்டிப்பாக பண்ணிடலாம். ஓகேங்களா? மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமை பெண் திட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் எல்லாருக்கும் புதுமை பெண் திட்டம் பற்றி தெரிஞ்சிருக்கும். பட் இது யாரோட பெயரில் செயல்பட்டுட்டு வருதுன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். கேள்விகள் இப்படியும் வரலாம். புதுமை பெண் திட்டம் யாருடைய பெயரில் செயல்பட்டு வருகிறது? ஓகேங்களா? யாரோட பேரில்? மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். ஆப்ஷனில் நிறைய பேர்களை கொடுத்துட்டு கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரியும் கேட்கலாம். இது கரெக்டாக நமக்கு தெரிஞ்சால் ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? இதை இப்போ பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவிகளின், ஓகேங்களா, மாணவிகளின் உயர்கல்வியை ஊக்குவிக்கும் பொருட்டு மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமை பெண் திட்டத்தின் மூலம் உயர்கல்வி பயிலும் பெண்களின் வங்கி கணக்கில் நேரடியாக மாதத்திற்கு 1000 வீதம் செலுத்தப்படுகிறது.
இல்லை ஒன்றும் இல்லை, கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பெண்கள், ஓகேங்களா, அவங்க வந்து காலேஜ் சேர்ந்தாங்கன்னா அவங்களோட அக்கௌண்ட்டில் மாதம் மாதம் 1000 ரூபாய் டைரெக்டாக அவங்க அக்கௌண்ட்டில் செலுத்துகிறாங்க. ஓகேங்களா? அதுதான் இந்த திட்டம். அடுத்ததாக இந்த திட்டம் எப்போ தொடங்கப்பட்டது? 5/9/2022. டேட்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, செப்டம்பர் 5, செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி 2022 முதல் இத்திட்டம் தொடங்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. டேட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். டைரெக்டாக கொஸ்டினில் புதுமை பெண் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் அப்படின்னு கேட்டு இது மொத்தத்தையும் ஆப்ஷனில் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அதனால் டேட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, செப்டம்பர் 5, 2022. ஓகேங்களா? அடுத்ததாக இன்னொன்று வேறு என்ன சொல்லணும்னு நினச்சேன். எஸ், அப்புறம் இந்த டேட்டாலாம் இந்த ஸ்கீம்ஸ்லாம் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எங்கே போங்க, tngov.in, Tamil Nadu கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட். ஓகேங்களா? tngov.in இந்த வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா உள்ள வெப்சைட்டுக்குள்ளே பாலிசி நோட்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு தமிழை கிளிக் பண்ணிக்கோங்க, தமிழில் வரும். அதில் போயிட்டு எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கான இந்த மாதிரி பாலிசி நோட்ஸ் திட்டங்கள் சார்ந்து எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வேணுமோ எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். நீங்கள் எதை வேணுமோ கிளிக் பண்ணி அதை சார்ந்த தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட அஃபீஷியல் வெப்சைட் இது. ஓகேங்களா? tngov.in. ஓகேங்களா? நண்பர்கள் பயன்படுத்துறதா இருந்தால் இதை பயன்படுத்திக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கான current affairs வீடியோவில் சந்திப்போம். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.